கருப்பு வெஞ்சிலை காமனை காய்ந்தவன், பொறுப்பு வெஞ்சிலை நாற்புறம் செற்றவன், விருப்பன் மேவிய வேட்களம் கை தொழுது இருப்பனாகில் எனக்கிடரில்லையே, இருப்பனாகில் எனக்கிடரில்லையே. அருஞ்சொற்பொருள்: கருப்பு கரும்பு, வெஞ்சிலை கொடிய வில், காய்ந்தவன் எரித்தவன், பொறுப்பு மலை, புறம் மூன்று கோட்டைகளை செற்றவன் அழித்தவன், விருப்பன் விரும்புவதற்கு உரியவன், இடர் துன்பம். தெளிவுரை: இந்த பதிகத்துல வந்துட்டு அப்பர் சுவாமிகள் வந்து அந்த பாடலை அவர் மேலே ஏற்றி பாடுறாரு. என்னன்னா, விருப்பத்தை தருகின்ற கரும்பை வில்லாக உடைய மன்மதனை எரித்தவர் இறைவன். மேருமலையாகிய வில்லினால் முப்புறத்தையும் அழித்தவன் இறைவன். அடியவர்களில் உள்ளங்களில் விருப்பம் உடையவனாய் இருக்கிறவர் இறைவன். அந்த சிவபெருமான் எழுந்தருளி இருக்கின்ற திருவேட்களத்தை நான் கைத்தொழுது இருந்தால் எனக்கு துன்பம் இல்லை என்று அப்பர் சுவாமிகள் ஏத்துகிறார்.